அதிமுகவுக்கு போடக்கூடிய ஓட்டு பாஜகவுக்கு போடக்கூடிய ஓட்டு தான். அதிமுக ஓட்டு போட்டாலும் பாஜக தான் தமிழகத்தை ஆளும் அப்படின்னு சொல்லி திமுக இவர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
<laughs> அதாவது முதல்ல எங்களை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக காங்கிரஸ் உங்கள் கூட்டணி ஒழுங்கா இருக்கான்னு பார்க்கட்டும். உங்கள் கூட்டணிக்குள்ளே மாணிக் தாக்கூர் ஒன்று பேசுகிறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி ஒன்று பேசுகிறாரு. ஏன் அவங்க பொறுப்பாளர் ஒருவர் இன்னைக்கு பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதிலே எங்களோட கட்சியில் சில பேர் டிஎம்கேவா டிவிகேவான்னு இப்போ விவாதம் செய்து கொண்டிருக்கிறாருன்னு அவங்க பொறுப்பாளரே சொல்லி கொண்டிருக்கிறார். அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி எட்டி பார்த்து எட்டி பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறதோட ஸ்டாலின் அவர்களே உங்கள் கூட்டணி ஒழுங்கா இருக்கான்னு பாருங்க. உங்கள் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் ஒழுங்கா உங்க கூட இருக்காங்களான்னு பாருங்க. உங்க கூட்டணியில் உள்ள விசிகே உங்க கூட ஒழுங்கா இருக்காங்களான்னு பாருங்க. அதனால இன்றைய காலகட்டத்தில் நான் தெளிவாக சொல்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெற்று வருகிறது. இண்டி கூட்டணி வெலவெலத்து போயிருக்கிறது. அதற்கு சமீபத்திய நிகழ்வுகள் ஒரு சான்று.
இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பேட்டியில சொல்லியிருக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல தவெக விஜய் வந்து அசைக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியா வளர்ந்திருக்காரு அப்படின்றாரு.
அதாவது திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியே இதை சொல்கிறார்கள் என்றால் ஒரு அரசியலில் ஒரு நோக்கம் இருக்கிறது. தம்பி விஜய் அசைக்க முடியாத கட்சியா அசைக்கக்கூடிய கட்சியா என்று சொல்வதை விட ஒரு கட்சியாக அவர் இங்கே வந்திருக்கிறார். அதனால் ஆனால் அசைக்கக்கூடிய கூடாத முடியாத கட்சியாக அவர் எப்போ மாறுவார்னா தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டணி வைக்கும் பொழுதுதான் அசைக்க முடியாத கட்சியாக மாறுவார். இல்லைன்னா அசைத்து பார்க்கின்ற கட்சியாகத்தான் இருக்க முடியும்.
வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா விஜய்?
இல்லை, வருவதற்கு வாய்ப்பு இருக்கா இருக்கலன்னு சொல்ல, எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கெல்லாம் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற பொறுப்பு இருக்கிறதோ அதே பொறுப்பு விஜய்க்கும் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறீங்க, திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அப்படி என்றால் அது தனியாக முடியுமா, இல்லை என்றால் அணியாக முடியுமா என்பதை அவர் சிந்தனை செய்ய வேண்டும் என்பது எனது கருத்து.
பாமக.